வணக்கம், big topic with Karthick Mayakumar. சாத்தான் மதம் அப்படின்ற ஒரு மார்க்கத்தை கேரளாவில் பெருசாக வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த மாந்திரீகம், பில்லி சூனியம், ஏவல், சாத்தான்களின் அதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களுக்கு பேர் போன மாநிலம் கேரளா. அப்பேற்பட்ட கேரளாக்குள்ள நிறைய அமானுஷங்கள் நடந்து நம்ம பார்த்துருப்போம். இது போல் நரபலி கொடுக்கறது, இது போல விஷயங்கள்லாம். ஆனால் கேரளாவை சேர்ந்தவங்க வெளியில வேற ஒரு ஸ்டேட்ல இருக்கும் போதும் இது போல விஷயங்கள் தொடருது பார்த்தீங்களா? இது எப்படின்னு தெரியல மக்களே. இப்போ ஒன்று நடந்திருக்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க 3 பேருமே கேரளாவோட கோட்டயம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க. இதில் நவீன் தாமஸ், இவர் ஒரு ஆயுர்வேத டாக்டர், அண்ட் தேவி, இவங்களும் ஒரு ஆயுர்வேத டாக்டர். அண்ட் இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆர்யா, அவங்க ஒரு டீச்சர். இந்த கோட்டயத்தை சேர்ந்த 3 பேருமே சமீபத்தில் அருணாச்சல பிரதேசில் இருக்க ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறாங்க. தங்கினவங்க அதுக்கப்புறம் சடலமாக அந்த அறைக்குள்ளே மீட்கப்பட்டிருக்காங்க. கேரளாவை சேர்ந்தவங்க இங்கே வந்து எதுக்கு தங்கணும், எதுக்காக இங்கே அவங்க பிணமாக கண்டெடுக்கப்படணும்? இந்த அறைக்குள்ளே 3 பேர் மட்டும் தான் இருந்தாங்களா, வேற யாருன்னா வந்தாங்களா? இப்படி 1008 சந்தேக கண்களோடு போலீஸார் விசாரணை ஆரம்பித்தாங்க. அந்த விசாரணை முடிவில் என்ன தெரியுமா ரிப்போர்ட் வெளியே வந்துச்சு? அந்த 3 பேருமே சாத்தானிய வழிபாடு மேலே நம்பிக்கை கொண்டவங்களா இருந்திருக்காங்க. அதாவது நாம் இந்த சடங்கை பண்ணி செத்துட்டோம் அப்படின்னா இன்னொரு கிரகத்தில் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப பெருசாக பிரகாசமாக ஆரம்பிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் அந்த 3 பேருமே உயிரை விட்டுருக்காங்களாம். இப்போ ஏற்பட்ட ஒரு ரிப்போர்ட் தான் வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலாக கேரளாவை சேர்ந்தவர்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நடக்கிறது கிடையாதுங்க. கேரள மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, ஒரு நிகழ்வை கண்டிப்பாக மறந்துருக்கவே மாட்டீங்க. சொந்த குடும்பத்தையே ஒரு பையன் கொலை பண்ணி போட்டிருந்த நிகழ்வு கேரளா நடந்துருந்துச்சு. அதுவும் இதே சாத்தானிய வழிபாடு சார்ந்த நம்பிக்கையால தானே அப்போ சொல்லப்பட்டிருந்துச்சு. கேரளாக்குள்ள அவ்வளோ நிகழ்வுகள், இப்போ கேரளா தாண்டி வெளி மாநிலங்கள்லையும் கேரள மக்கள் சார்ந்து இந்த நிகழ்வுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நான் சொன்ன அந்த மறக்க முடியாத நிகழ்வு 2020 வருஷம் பதிவாச்சு. கேரளாவோட திருவனந்தபுரம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான் ராஜா தங்கம். இவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், 60 வயசானவருங்க. இவரோட மனைவி பேரு டாக்டர் ஜீன் பத்மா, 58 வயசானவங்க. இந்த தம்பதியோட மகன் 33 வயசான கேடல் ஜீன்சன் ராஜா. இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் இருக்காங்க, அவங்க பேரு கேரளின், 26 வயசு. அண்ட் இவங்க 4 பேருக்கு அடுத்தபடியா இவங்களுக்கு ஒரு ரிலேட்டிவும் இருக்காங்க, கண் பார்வையற்றவங்க. அவங்க பேர் லலிதா, 70 வயதுங்க அவங்களுக்கு. ஸோ இந்த ஃபேமிலியில் இந்த 5 பேர். இது என்ன ஆயிடுச்சு, ஒரு நாள் கேடலை தவிர்த்து மற்ற 4 பேரும் சடலமாக மீட்கப்பட்டாங்க. கேடலோட அப்பா, கேடலோட அம்மா, கேடலோட கூட பிறந்த சகோதரி, அந்த கேடலோட ரிலேட்டிவ்ஸ் நம்ம பார்த்தீங்களா லலிதா, அவங்க 4 பேரும் சடலமாக மீட்கப்படுறாங்க. எதுக்கு இவங்களாம் கொல்லப்பட்டிருக்காங்க, என்ன ஆயிருக்கும், இந்த பையன் மட்டும்தான் உயிர் தப்பியிருக்கான், ஆனால் அவ உடம்புல சின்ன காயம் கூட இல்லை, என்னதான் நடந்திருக்கும்னு போலீஸார் இந்த கேடலை பிடிச்சி முதல்ல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப இந்த பையன் தான் அந்த குடும்பத்தையே கொன்னது வெட்ட வெளிச்சமாச்சு. அதுவும் கோடாரி இருக்குல்ல, இதை தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து அதாலே வெட்டி கொண்டு இருக்கான். இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு அவரோட ரியாக்ஷனை பாருங்க, அந்த பையனோட ரியாக்ஷனை பெருசாக எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்காருங்க. அப்பா, அம்மா, ரிலேட்டிவ், சகோதரி எல்லாரையும் கொன்ன ஒரு ரியாக்ஷன் ஃபேஸில் இதுதான். கேரள மக்கள் ஒட்டுமொத்தமாக அதிர்ந்த சம்பவம் இது 2020 நடந்தது. இவர்கிட்ட தொடர்ந்து வாக்குமூலம் பெறும்போது இன்னொரு விஷயத்தை ஒத்துக்கிறாப்படி, எனக்கு சாத்தானிய வழிபாடு ரொம்ப பிடிக்கும், எனக்கு கடவுள் சாத்தான் தான், வேற எந்த மார்க்கத்தோட கடவுளும் கிடையாது, சாத்தானுக்கான என்ன வேணாலும் பண்ணுவேன், அதுக்காக தான் சாத்தானுக்கு என் குடும்பத்தையே பலி கொடுத்தேன்னு இந்த கேடல் சொல்லியிருக்கான். ஆனால் போலீஸார் எல்லாத்தையும் நம்பிட மாட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகமாக வந்துருச்சு. பயபுள்ள குடும்பத்தை கொன்னதுக்கு மோட்டிவ் என்னன்னு தெரியல, ஆனால் இவன் மறைச்சிக்கிட்டு இருக்கா உண்மையை. ஸோ இவன் நம்ம கிட்ட இது போல் சாத்தானிய வழிபாடு ஏதோ சொல்லி நம்மளை ரூட்டு மாற்ற ட்ரை பண்ணுறான் அப்படின்னு போலீஸார் நினச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் பார்த்தா இந்த பீரூர் காடால மென்டல் ஹெல்த் சென்டர் ஒன்று இருக்குங்க. இங்கே கடந்த 2017 and 2018 இந்த 2 வருஷங்களில் மட்டும் பல முறை கேடலை அட்மிட் பண்ணியிருக்காங்க. பையனுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது உளவியல் ரீதியான்னு சொல்லிட்டு இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவரை சோதிச்சு பார்த்த டாக்டர்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, பையனுக்கு ஸ்கிசோஃபர்னியா அதோட சிம்டம்ஸ் இருக்கிறதா டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க. இதுனாப்பா ஸ்கிசோஃபர்னியா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்கிற மக்களே, ஆக்சுவலாக உளவியல் சார்ந்த பிரச்சனை தான் இது. கிரானிக் பிரெயின் டிசார்டர்னு இதை வகைப்படுத்துவாங்க. இதால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட முதல்ல தென்படுற அறிகுறி டெலியூஷன்ஸ், ரெண்டாவதா ஹாலுசினேஷன்ஸ், ஓகேவா, மூணாவதா டிஸ்ஆர்கனைஸ்டு ஸ்பீச், பேசுறதுல கூட ஒழுங்குமுறை இருக்காது, ட்ரபுள் வித் திங்கிங், யோசிக்கிறதுல கூட பெரிய குழப்பம் உச்சத்தில் இருக்கும், லேக் ஆஃப் மோட்டிவேஷன், இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு காரணம் இருக்குல்ல எல்லாருக்கும், அப்பேற்பட்ட காரணம் ஒன்று உங்களுக்கு இருக்காது, எதுக்கு வாழ்றோன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த பையனுக்கு மன ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா அந்த கேஸோட அடுத்த கட்ட கோணமே திரும்பிச்சு. எங்க 2020 கேரளா உழுக்குன்னு ஒரு கேஸு, 2024 இப்போ அருணாச்சல் பிரதேசில் இதே கேரளாவை சேர்ந்த 3 பேர் செத்து கிடக்குறாங்க. விசாரிச்சா சாத்தானிய வழிபாடு. எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க ரெண்டு கேஸுமே. இந்த ரெண்டு கேஸை விட இன்னொரு மிக முக்கியமான கேஸ், நாம ரொம்ப டீப்பாக கவர் பண்ண ஒரு கேஸும் இந்த கேஸ் தான். சில மாதங்களுக்கு முன்னாடி இதே கேரளா நடந்த ஒரு கேஸு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதில் இந்த 2 பேரை பலி கொடுத்தாங்க பாருங்க, இந்த 3 பேரை சேர்ந்து உச்சக்கட்ட கொடுமை அதெல்லாம்.
ஆக்சுவலாக கேரளாவில் இந்த ஃபேமிலிங்க, இந்த நபரை விட்டுருங்க, இவங்க ரெண்டு பேர் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இந்த நபர் தான் இந்த சாத்தானிய வழிபாடு சார்ந்த நரபலி கொடுக்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி, எதுக்காக நீங்கள் சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, அதுக்கு நீங்கள் 2 பெண்களை பலி கொடுக்கணும், அதுக்கு இந்தந்த பூஜைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிர்வாண பூஜை வரைக்கும் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கொன்ன பிற்பாடு அந்த பணத்தை வெட்டி கூறு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை ஃபுல்லாக பதப்படுத்தியிருக்காங்க. குக்கரில் வேக வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் சடங்குன்னு பண்ணியிருக்கானுங்க. ஒரே ஒரு ஸ்டேட் kerala, ஆனால் அதில் நூல் பிடிச்சி பார்த்தா எவ்வளோ அமானுஷ்யமாக சாத்தானிய வழிபாடு சார்ந்த மட்டும் விஷயங்கள் ஃபாலோ ஆகுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ கரண்ட்டான ஸ்டேட்டஸுக்கு வருவோம். கேரளாவில் சமீப காலமாக சாத்தானிய வழிபாடு அதிகரிச்சிட்டு இருக்கிறதா ரிப்போர்ட் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. கடவுளின் தேசம்னு நம்ம kerala பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் சாத்தானிய வழிபாடு அதிகரிச்சிட்டு இருக்கிறதா ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டு. அதுவும் குறிப்பாக சில பகுதிகளை சொல்கிறாங்க கேரளாவில். திருவனந்தபுரம், கொச்சி, கோட்டயம், ஆலப்புழா, கோழிக்கோடு. கேரளாவோட மற்ற பகுதிகளை காட்டிலும் இந்த பகுதிகளில் வசிச்சுட்டு இருக்க சில பேரால இந்த சாத்தானிய வழிபாடு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகப்படுறதா பேச்சு போயிட்டு இருக்கு. ஹிந்து மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், இது போல மார்க்கங்கள் ஒன்று ஒன்றா பிரிச்சிருக்கோம்ல. ஒரு ஒரு மார்க்கத்துக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஒவ்வொரு மாதத்துக்கும் தனிப்பட்ட கடவுள்கள் இருப்பாங்க. இதே மாதிரி இந்தியாவில் சாத்தானிய மதம்னு ஒன்று உருவாகுதுன்னு சொன்னாங்கன்னா நம்ப முடியுமா? கேரளாவில் இப்போ இதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பல பேருமே கூட்டம் கூட்டமாக சேர்ந்து. இந்த கேரளாவில் சாத்தானிய மதத்தை வளர்க்கறதுக்காக வீடுகள் வரைக்கும் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதுவும் அந்த வழிபாடுன்றது ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிஞ்சு நடக்கிறது கிடையாதான். இதுக்கு சில எக்ஸம்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இந்த சாத்தானை வழிபடுவதற்கான இடங்கள் இருக்குல்ல, அது எப்படி அவங்க தேர்வு பண்ணுறாங்கன்னா அதுக்கான க்ரைட்டீரியாஸ் எடுத்துக்கிட்டா, கைவிடப்பட்ட வீடுகள் இருக்கும் பாருங்க, அபேண்டன்ட் ஹவுஸு, இதெல்லாம் தேடுறது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி உங்களுக்கு அதுதான். ஏன்னா அது போல் வீடுகள் பக்கம் பெருசாக யாரும் வரமாட்டாங்களே, ஆள் நடமாட்டம் பெருசாக இருக்கால, ஸோ அது போல் இடங்களை செலக்ட் பண்ணுறது. புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க கட்டடமாக இருக்கட்டும், அது சடனாக கைவிடப்பட்டுரும் பார்த்தீங்களா. திடீர்னு அந்த ஃபினான்ஷியலாக எதனா ட்ரபுள் வந்தால் அந்த வீடை கட்டுறவங்களுக்கு, இல்லை வேறு எதனா காரணம் டிசாஸ்டர் டைம்லேயோ ஒரு 5-6 மாதத்துக்கு அந்த இடம் அப்படியே பாதிலே கட்டி முடிச்சு வச்சுருப்பாங்க, அந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஹாண்டட் பிளேசஸ்னு எது எதெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த இடத்த தான் உங்களோட ப்ராமினெண்ட்டான ஒரு தேர்வாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பேய் பிசாசு இருக்கு, அங்கே போகாதனாலே மக்கள் யாரும் அந்த பக்கத்துக்கு வர மாட்டாங்களே, ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி போகிறாங்களாம். இது போல் இடங்களை கண்டுபிடிச்ச பிற்பாடு தான் சாத்தானிய வழிபாட்டை ஆரம்பிக்கிறாங்களாம். உள்ளுக்குள்ளே என்னென்ன கூத்து பண்ணுறாங்கன்னு தெரியல அந்த வழிபாடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சில படங்களை நீங்களே பார்த்துருப்பீங்களே, ஹாலிவுட் படங்கள்லாம் இது ரொம்ப எலாபரேட்டாக காமிச்சிருப்பாங்க, சாத்தானிய வழிபாடுனா என்ன, அது எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நிஜத்தில் நடந்துச்சுன்னா உங்களால் அந்த காதால கேட்கக்கூட முடியாது, அவ்வளோ கொடூரமாக இருக்கும். இந்த சாத்தானிய வழிபாட்டோட நோக்கங்கள் என்ன தெரியுமா? எதிரிகளை நான் பழி வாங்கணும் அப்படின்றது மெஜாரிட்டி நோக்கமாக இருக்காங்க. கடவுளை வணங்குறதுனா நான் நல்லா இருக்கணும் சாமி, என்னை சுற்றி இருக்க நல்லா இருக்கணும் சாமி, இப்படி வணங்குவோம். ஆனால் சாத்தான் சார்ந்தவங்க வழிபடுறது என்ன ஒருத்தன் எதிர்த்துட்டான், அவன் எப்படியாவது வாழ்க்கையில் தோற்று போயிடணும், அவனுக்கு கை காலை எடுத்துக்கணும், அவன் செத்தே போயிடணும், குடும்பம் காலியாகணுன்ட்டு நெகட்டிவாக மட்டுமே வேண்டுவாங்களாம். முதல் நோக்கம். ரெண்டாவது நோக்கம், ஒரே ராத்திரியில் பணக்காரன் ஆயிடணும். இந்த kerala narabali சம்பவம் சொன்ன பார்த்தீங்களா, அது நடக்கிறதுக்கு பிரதான காரணமும் இதுதான். ஒரே நாளில் நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லிட்டு. மூணாவது வழிபாட்டு நோக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த சூப்பர் நேச்சுரல் பவர்னு சொல்லுவாங்கள்ல, அது போல சக்தி தனக்கு வரணும், இதுக்கான எனக்கு ஒரு பாலம் தான் என் வழிபாடுன்னு இது ஒரு நோக்கமாக வச்சிருக்காங்க சாத்தானிய வழிபாட்டாளர்கள். வழிபாட்டிற்குரிய எண்ண அவங்க தேர்வு பண்ணியிருக்கிறது 13ங்க. ஆக்சுவலாக இதை உலகம் முழுக்கவே அதிர்ஷ்டங்கெட்ட நம்பரு, ஒரு துர் எண் இது போலாம் சொல்லுவாங்க. சில படங்களுக்கு டைட்டில் கூட 13 வச்சு தான் வச்சிருப்பாங்க. இந்த திகில் சார்ந்த சில மூவிஸ்க்கெல்லாம் இந்த 13ன்றது ஒரு ஆஃப்டர் ஆல் நம்பராக தான் பல பேரும் பார்ப்போம். ஆனால் சாத்தானிய வழிபாட்டாளர்களுக்கு இது புனித எண்ணாங்க. அந்த நம்பர் அவங்க எந்த அளவுக்கு பார்க்குறாங்கன்னா, சாத்தானிய வழிபாடு சார்ந்த உருவம் இருக்குல்ல, அது எந்த இடத்துல வச்சு இவங்களால வழிபட முடியலையோ அந்த பகுதிகளில் 13ன்ற எண்ணெய் மட்டுமே சுவற்றில் கிறுக்கி அதை வழிபடுறாங்களாம். இந்த அளவுக்கு 13 மேலே அவங்களுக்கு மோகம். சாத்தான் மதம் வளர்ப்புல சில பெரும் பணக்காரர்களை இணைஞ்சிருக்கிறதா அடுத்த ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. கேரளால தான். அதுவும் இந்த கூட்டத்தில் படித்த இளைஞர்கள் பல பேர் இருக்காங்களாம். சில வெளிநாட்டவர்கள் அவ்வப்போது கேரளாவுக்கு வந்து போகிறாங்களாம். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டூரிஸ்டாக இருக்காங்க. ஆனால் சில தரப்பினர் இது போல நம்பிக்கைகள் இருக்குல்ல, இதை அங்கே இருக்க மக்கள் மத்தியில் பெருசாக விதைக்கிறவனா இருக்காங்களாம். ரொம்ப சொற்பமாக இருக்கவங்க மட்டும். இந்த ட்ரக் மாஃபியாஸ்லாம் இருக்குல்ல, அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்ற வரைக்கும் பேச்சு போயிருந்திருக்கு. இந்த சாத்தானிய மதம் அப்படின்ற ஒன்றத்தை வளர்க்கறதுக்கு ஒரு முயற்சி கேரளாவில் எடுக்கப்படுற தகவல் இப்போ வெளியாக இருக்குல்ல. இந்த நேரத்தில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் இந்த சாத்தானிய வழிபாடு அப்படின்றது எப்படி நடக்கும், இதுக்கு அவங்க பர்ஃபமெண்ட்லாம் சில விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, அதுக்கான விளக்கம் என்ன, இது எல்லாம் சார்ந்த ஒரு தெளிவான தொகுப்பை பார்க்க போறீங்க. ஃபுல்லாக பாருங்க.
ஸ்க்ரீனில் தெரியுதுல ஒரு வித்தியாசமான உருவ அமைப்பு. இதுதாங்க அந்த பர்ஃபமெண்ட் அப்படின்ற சிலை. இதை தான் அந்த ஆன்டி கிரைஸ்டா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் அந்த சாத்தானிய ஆலயத்துக்குள்ள வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆட்டு தலையவும் மனுஷ உடம்பையும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த சிலையை பின்பற்றவங்களுக்கு வேறு பெயர்களும் இருக்கு. அதில் ஒரு சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா லூசிஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்ட் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணவங்க தான் எலுமினாட்டிஸ். இந்த பர்ஃபமெண்ட்டுக்கு ஆரம்ப காலத்தில் பலரும் பல விதமான உருவங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக நிற்கலை, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுற மாதிரி இல்லை. அதுக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இந்த ஓவியத்தை தீட்டினாருங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே இதை ஏற்றுக்கிட்டாங்க. 2021வது வருஷம் இப்போ வரைக்கும் இந்த சிலையை தான் சாத்தானிய வழிபாட்டாளர்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. 1856வது வருஷம் எலிஃபஸ் லவி அப்படின்ற பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு அமானுஷ்ய கோட்பாடுகள் மேல நம்பிக்கை இருந்த ஒரு மேஜிக் மேல பார்க்கப்படுறவன் தான் இந்த எலிஃபஸ்ங்க. இவர் தான் உருவாக்குனாரு. அவர் அப்போ உருவாக்கிட்டு போயிருக்காரு. எந்த காலகட்டம் பார்த்தீங்களா, 1856. ஆனால் 2021 வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதை. Transcendental magic its doctrine and ritual அப்படின்ற புத்தகத்தை எலிஃபஸ் தான் எழுதியிருந்தார். இந்த புத்தகத்தோட கோட்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பஃபமெட் இருக்கு பாருங்க, இதை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். ஒட்டுமொத்த இருள் உலகத்தை அப்படியே புத்தக வடிவில் கொண்டு வந்தது தான் இந்த ரிச்சுவல் சார்ந்திருக்கு பாருங்க இந்த புத்தகம். அதாவது மேஜிக் அப்படின்றத கண்ணை கட்ட ஒரு விஷயம், அதுலேயே ஆழ் நிலைக்கு போறத இந்த புத்தகம் வலியுறுத்துது. இதுல நிறைய கோட்பாடுகள் சாத்தானிய சம்பந்தமா இருக்கும். இது கூடவே சேர்த்து நிறைய சாத்தானிய சடங்கு முறைகள் இருக்கும்ல, அதை பத்தியும் தள்ள தெளிவா வரையெடுத்திருப்பாரு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதுதான் உண்மையான ஓவியம்ங்க. ஏன்னா பல பேர் இதை சார்ந்து வெப்சைட்ல நிறைய ஓவியங்களை அப்லோட் பண்ணியிருப்பாங்க.
அந்த எலிஃபஸ் அவர்கள் வரைஞ்சிருந்த ஓவியம் சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான். அந்த ஓவியத்துக்கு கீழேயே அவரோட பேரையே அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஓவியத்தோட ஒரு அங்கமாவே அவரோட பேரும் மாறிடுச்சுங்க. உண்மை அதுதான். இப்போ இந்த ஓவியத்தை நாம ஒன்று ஒன்றா எக்ஸ்போஸ் பண்ணலாம். இல்லை, முதல்ல அந்த சிலை இருக்குல்ல, இந்த ஓவியம் சிலை இதெல்லாம் எடுத்துக்கங்க. அதோட ரெண்டு கைகளை நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு கையில பார்த்தீங்கன்னா சால்வ் அப்படின்ற எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்னொரு கையில கோகுல்லா அப்படின்ற ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு வார்த்தைகளுமே லத்தீன் வார்த்தைகளுங்க. இந்த சால்வ் அப்படின்றதுக்கான ஆங்கில அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட், தனின்னு அர்த்தம். இதே மாதிரி கோகுலா அப்படின்னு ரெண்டாவது வார்த்தை இருக்குல்ல, இதுக்கான ஆங்கில அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் டுகெதர், ஒன்றா இணையிறதுங்க. முதல்ல தனியா இருக்கிறத குறிப்பிடுறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றா இணையறத குறிப்பிடுறாங்க. அர்த்தம் புரியலையா? இப்ப தெளிவா புரியும் பாருங்க. அதாவது கடவுள் கிட்ட இருந்து நீ தனிமையாகும், முதல்ல தனிமையாகிட்டு அதுக்கப்புறம் சாத்தான் கிட்ட வந்து நீ ஒன்னா இணைஞ்சிரு. இதுதான் இதுக்கான அர்த்தம். இந்த சிலையில எதுக்காகப்பா ஆட்டு தலையை தேவையில்லாம வச்சிருக்காங்க, அசிங்கமா இருக்கு, வேற எதனா வச்சிருக்கலாமே, அழகான முகத்தை வச்சிருக்கலாமே அப்படின்ற கேள்வி உங்க மனசு ஆட்கொள்ளும். ஆக்சுவலா 2021 இந்த சிலையை தூரமா இருந்து பாக்குற நாமளே இவ்வளவு யோசிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஓவியத்தை வரைஞ்சார்ல எலிஃபஸ், அவர் எவ்வளவு யோசிச்சிருப்பாரு. எதுக்காக திரும்ப ஆட்டு தலையை வச்சிருக்காங்க? இது போல விலங்கு மனுஷன் அப்படின்ற எந்த பாகுபாடும் சாத்தானிய வழிபாடுக்குள்ள இருக்கக்கூடாது. ஆண் பெண் அப்படின்ற பாலின பாகுபாடு கூட சாத்தானிய வழிபாட்டாளர்கள் இடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எல்லா விதமான முரண்களையும் களைஞ்சிட்டு எல்லா உயிர்களும் ஐக்கியமாகிற ஒரு ஹப்பு தான் இந்த சாத்தானிய ஆலயம்னு சொல்றாங்க. இந்த ஓவியம் இருக்குல்ல, இதுக்கும் இது பொருந்தும். இந்த பர்ஃபமெட் சிலையோட கைகளை நோட் பண்ணீங்களா? ஒரு கை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், வலது கை, இடது கை கீழே இருக்கும். அந்த கைகளில் இருக்க விரல்கள் இந்த ஷேப்ல இருக்குங்க. அதாவது இதை டூ ஃபிங்கர் சல்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு விரல் சேர்ப்பு வணக்கம் அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலா சாத்தானிய வழிபாடுனப்போ இந்த ஒவ்வொருத்தரை மீட் பண்ணுவாங்களே, அந்த வழிபாட்டில் கலந்துருக்கவங்க, அவங்க ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் இந்த வணக்கத்தை தெரிவிச்சுட்டே இருப்பாங்களாம், இந்த டூ ஃபிங்கர் சல்யூட்டை. இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலது கை விரல்கள் இருக்குல்ல மேலே தூக்கின மாதிரி, இதுக்கு மறுமலர்ச்சி அப்படின்றது பொருளாம். இந்த கீழே இறங்கி இருக்க மாதிரி இடது கை இருக்கு பார்த்தீங்களா, இதோட குறியீடு ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சமாதானத்திற்காக நீங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உள்ள நீங்க வாங்க, நாங்க மன்னிச்சு ஏத்துக்கிறோம். உலகத்துல எவ்வளவு பெரிய பாவத்தை நீங்க பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மன்னிப்பு சாத்தான் எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்றத சொல்ற மாதிரி தான் பர்ஃபமெட்டோட அந்த ரெண்டு கைகளும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த பர்ஃபமெட் சிலையோட இடது பக்கம் வலது பக்கம் கவனிச்சு பார்த்தீங்களா, ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும் நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பேரும் அந்த சிலையோட முகத்தை அண்ணாந்து பாக்குற மாதிரி இருக்கும். இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமாங்க? இந்த பர்ஃபமெட்டை பார்த்து நாளைய தலைமுறையினருக்கு பயம் இல்லை, இவங்க இந்த சிலையை ஒரு வழிபாட்டு சிலையை தான் பார்க்கறாங்க அப்படின்றத திரும்ப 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 ஆழமா சொல்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சிறுமியவும் ஒரு பக்கம் சிறுவனையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சிலையில. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆட்டு தலை இருக்குல்ல, இதை பத்தின விளக்கம் தான். அதாவது எந்த விதமான முக பாவனையும் இல்லாம சலனம் இல்லாத ஒரு முக பாவனை அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆட்டு தலையை சூஸ் பண்ணி இந்த சிலைக்கு மேலே வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ஒற்றுமை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியம் பல பேரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஓவியத்துல இருக்கிறது ஆனா பெண்ணா இப்போ வரைக்கும் தெரியல. அந்த ஓவியத்துல இருக்கிறவங்க கர்ப்பிணியா இருந்தாங்களா இப்போ வரைக்கும் தெரியல.
அவங்க சிரிக்கிறாங்களா முறைக்கிறாங்களா இப்போ வரைக்கும் தெரியல. உலகத்தோட மிகப்பெரிய மர்மமான ஓவியமா அந்த மோனாலிசா ஓவியத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க அதை மனசுல வச்சுதான் இந்த ஓவியத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சிலையில இருக்க ஆட்டோட முகத்தை நீங்க ஒத்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் சரி, அது என்னதான் சொல்ல வருது, முறைக்குதா சிரிக்குதா எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. இதுக்கெல்லாம் மேல பார்க்குறவங்க இந்த சிலை கொடூரமா திகழ்ந்துடக்கூடாது அப்படின்றத மையப்படுத்தியும் இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கு மேலையும் ஆட்டு தலையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அந்த ஓவியர். இந்த பர்ஃபமெண்ட் சிலையோட வயிற்று பகுதியை கவனிச்சு பார்த்தீங்களா? அதுல நமக்கெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒரு குறியீடை பார்க்க முடியும் உங்களால. கண்டிப்பா பல பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒரு குறியீடு போடுவாங்க பார்த்தீங்களா? ரெண்டு பாம்பு பின்னி பணைஞ்சிருக்கும், நடுவில் நீடில் ஒன்று இருக்கும் பாருங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி விஷயம் ஒன்று. கிட்டத்தட்ட அந்த குறியீடு தான் அந்த பர்ஃபமெண்டோட வயிற்றுல உங்களால் பார்க்க முடியும். என்னடா இது மருத்துவ குறியீடு, இந்த ஆம்புலன்ஸ் வண்டியில அந்த குறியீடு இருக்கும், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம் மருந்து சார்ந்த எல்லா விஷயங்களையும். அது எதுக்காக பர்ஃபமெண்ட் வயிற்றுக்குள்ள வச்சிருக்காங்க? எதனா அடுத்த கேள்வி உங்களுக்கு, அதுக்கு நான் விளக்கத்தை இப்போ கொடுக்குறேன். இதுக்கு நம்ம கொஞ்சம் முன்னோக்கி தான் போனோங்க. இந்த கிரீக் மித்தாலஜிலாம் இருக்குல்ல, கிரேக்கம் சார்ந்த நிறைய கதைகள். நம்ம மித்தாலஜின்னு சொல்கிறது அது ஆக்சுவலாக நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். இதனால மித்தாலஜி அப்படின்னு டேர்ம் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்பேற்பட்ட கிரேக்க புராணத்தில் ஹெர்மாஸ் அப்படின்ற ஒரு சக்தி வாய்ந்த கிரேக்க கடவுள் இருந்தாராங்க. இவர் கையில் இருந்த ஒரு ஆயுதத்துக்கு பேர் தான் கேடியூசியஸ். இந்த இமேஜில் தெரிஞ்சு பாருங்க தெளிவாக உங்களுக்கு. இந்த ஆயுதத்துக்கு என்னென்ன சக்திகள்லாம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த மித்தாலஜியில் உலகத்தோட எப்பேற்பட்ட மோசமான நோய் தொற்று ஏற்பட்ட வரையும் மருந்தே இல்லாம இந்த ஆயுதம் காப்பாத்துமா. எப்பேற்பட்ட சூழல்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியா சமாளிக்குமா. இதுக்கெல்லாம் மேல நம்மளை அழிச்சே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு எதிரி வரான் அப்படின்னா அவனை ஒரு செகண்ட்ல சமாதானப்படுத்தி திரும்ப கருணையோடு போக வைக்கிற திறன் இந்த கடியூசியஸ் அப்படின்ற ஆயுதத்துக்கு இருக்கான். இப்பேற்பட்ட ஆயுதம் இருந்த ஷேப் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்புகள் பின்னி பிணைஞ்சிருக்கும், நடுவுல ஒரு செங்குத்தான நீடில் ஒன்று இருக்க மாதிரி இருக்கும். இதைத்தான் இப்போ வரைக்கும் நம்ம WHOல இருந்து ஒவ்வொரு மருத்துவமனை வளாகத்திலையும் ஆம்புலன்ஸ் வரைக்குமே இந்த குறியீடை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிரேக்க மித்தாலஜி படி தான் இந்த குறியீடும் உலகளாவிய ரீதியில் வைக்கப்பட்டிருக்கு. அதுவோ உண்மைதான். இன்னொரு முக்கியமான விஷயம், நாம இந்த பாம்புகளை நோயோடு கம்பேர் பண்ணுவோம். இந்த நோய்களை தீர்க்கிற ஆபத் பாண்டவனா தான் நடுவில் இருக்க நீடில் இருக்கு பாருங்க மருத்துவம், அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ புரியுதா இந்த அடையாளம் எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு? இதெல்லாம் ஓகேப்பா, இது ஒரு நோய் தீர்க்கும் குறியீடு, அது புரியுது எங்களுக்கு. ஆனா இதுக்கும் பாஃபமெட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு மக்களே. இப்போ நான் இந்த நோய் தீர்க்கும் குறியீடை பத்தி சொன்ன பாருங்க, அதெல்லாம் மைண்ட்ல ரீகால் பண்ணிட்டே வாங்க. இல்ல பாஃபமெட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவ மதத்துல இருப்பாங்களே விசுவாசிகள், அவங்கள எப்படியாவது என்ன பண்ணியாவது கடியூசியஸ் ஆயுதத்துல இருக்க எல்லா திறன்களையும் அடிப்படையா வச்சுக்கிட்டு அவங்கள நம்ம பக்கம் இழுக்கணும், சாத்தான் பக்கம் இழுக்கணும் அப்படின்றத மையமா வச்சுதான் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆயுதமான கடியூசியஸ் குறியீடை அவங்க அந்த பர்ஃபார்மெண்டோட வயிற்று பகுதியில் வச்சிருக்காங்க. மக்களே, நான் ரிசர்ச் பண்ணி இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னா பார்க்கலாம். இந்த நோய் தீர்க்கும் மருத்துவ குறியீடு இருக்குல்ல, இது எதுக்காக பர்ஃபார்மெண்டோட வயிற்று பகுதியை தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க? இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டீங்க அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். அடுத்ததா இந்த சிலையோட மார்பகத்தை நோட் பண்ணி பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக சிலையை நீங்கள் தூரமாக வச்சு பார்த்தப்ப ஏதோ ஆண் உடம்பை பேஸ் பண்ணி ஆட்டு தலையை ஃபிக்ஸ் பண்ணாமல் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உள்ள ஃபுல்லாக ஜூம் பண்ணி பாருங்க, இது ரெண்டும் செஸ்ட்டு கிடையாதுங்க, பிரஸ்ட்டு. பெண்களுக்கு இருக்குள்ள மார்பகங்கள், அதை தான் அந்த சிலையில அவங்க நிர்வகிச்சிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன, விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த சாத்தானிய வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, சிறுவன் சிறுவன் இப்படி அவங்க ஃபிட் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா சிறுமி சிறுமி இப்படி அவங்க ஃபிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரெண்டு தான் கிராஸாக மாற்றி ஒரு பக்கம் சிறுமி ஒரு பக்கம் சிறுவன் ஃபிட் பண்ணி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா சிலைக்கு ரெண்டு பக்கமும். அதுக்கு காரணமும் இதுதாங்க. எந்த விதமான பாலின பாகுபாடும் சாத்தானிய வழிபாட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பாலின பாகுபாடு வேண்டாம் அப்படின்னு சாத்தானே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் எல்லாரும் சாத்தான முழுமையா நம்பணும், பாலின பாகுபாடு இல்லாமன்னு சொல்றாங்க. வித்தியாசம் புரியுதா? ஆட்டுத்தலை அப்படின்னு சொல்லிட்டாலே கொம்புகள் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு இல்லையா? அதை பத்தி சொல்லிடுறேன். அந்த கொம்புகளையும் இந்த சிலையில பார்க்க முடியுது. அந்த ரெண்டு கொம்புகளுக்கு இடையில வித்தியாசமா ஒரு செங்குத்தான அமைப்பு இருக்கும், மேல ஒரு ஜுவாலை இருக்க மாதிரி இருக்கும், இது எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளிங்க, மற்றவங்களுக்கு ஒளி ஊட்டுறது. இந்த என்லைட் பண்றதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நமக்கு இருக்க ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறது. அப்பேற்பட்ட அறிவை சாத்தான் கடவுள் மற்றவங்களுக்கு கொடுப்பாராம். இதை வெளிக்கொணர்ற மாதிரி தான் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவுல அந்த ஜுவாலை மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அந்த ஒளி. அது மட்டும் இல்ல, ஆத்மா அப்படின்றது ஜோதி வடிவம்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் கம்பேர் பண்ணி இங்க இன்னொரு கான்செப்டை கொண்டு வராங்க. ஆத்ம வடிவம் ஜோதியாவும் அது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்லைட் பண்றது, இன்னொரு பக்கம் ஆத்ம வடிவம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த ஒரு ஒளி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். நெத்திக்கு மேலே இருந்த அந்த ஒளியை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தபடியா அந்த ஒளிக்கு கீழே நெத்தி பகுதியில் பார்த்தீங்கன்னா 5 முனைகளை கொண்ட ஒரு நட்சத்திரத்தை உங்களால் பார்க்க முடியும். ஆக்சுவலா எல்லா மதங்களோட உச்சகட்ட கடவுளா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் தான். எத்தனை பேரால் நம்ப முடியுது? ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். இதே 5 முனை கொண்ட நட்சத்திரம் நான் மீன் பண்ணல. ஆனா நட்சத்திரத்தை அவங்களோட மதத்தோட குறியீடாகவும் ஒரு சில நாடுகள் அதோட தேசிய கொடியில கூட வச்சிருக்கு. அந்த அளவு நட்சத்திர வழிபாட்டுக்கு இப்போ வரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில பர்ஃபமட் நெற்றியில இருக்க இந்த நட்சத்திரம் 5 முனைகளை கொண்டு இருக்குல்ல, அந்த 5 முனைகளுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கள் வரதை உங்களால பார்க்க முடியும். இந்த 5 எழுத்துக்களுமே ஹீப்ரு எழுத்துக்களுங்க. அதை நம்ம தமிழை பண்டைய மொழின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி ஹீப்ருவையும் பண்டைய மொழி தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த 5 எழுத்துக்களையும் கூட்டி பார்த்தீங்கன்னா லிவைத்தன், இதாங்க அதோட பொருள். இது ஒரு மிஸ்டிக் கிரியேச்சரோட பெயர். ஒரு கடல்வாழ் உயிரினமா அந்த காலகட்டங்களில் இருந்திருக்கலாம் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருந்த ஒரு மித்திக்கல் கிரியேச்சரோட பேர் தான் லிவைத்தன். இதைத்தான் இந்த 5 நட்சத்திர முனைகளுக்கும் 5 எழுத்துக்களா இட்டிருக்காங்க. அதாவது அழிக்க முடியாத அசுர பலம் கொண்ட மிகப்பெரிய உலகத்தோட மிகப்பெரிய உயிரினமா அது வாழ்ந்திருக்கலாம்ன்றது ஒரு கூற்று. கிட்டத்தட்ட டிராகன் ஷேப்ல ஒண்ணு கடல்ல இருந்து எப்படி இருக்கும் அது மாதிரி மனசுல வச்சுங்க, அதாங்க லிவைத்தன். இப்ப அடுத்த கேள்வி மனசுல ஒண்ணு வரும், இந்த நட்சத்திரம் எதுக்காக 5 முனைகளை கொண்டதா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்குறேன். இந்த பர்ஃபமட் சிலையோட தலைப்பகுதி இருக்குல்ல, இதை மட்டும் தனியா எடுங்க. இந்த நட்சத்திரத்தோட மேல இருக்க 2 முனைகள் அப்படின்றது 2 கொம்புகளை குறிக்கிறது.
இந்த நட்சத்திரத்தோட ரெண்டு பக்கம் பக்கவாட்டில் வருது பார்த்தீங்களா, ரெண்டு கார்னர்ஸ், அது அந்த ஆட்டு தலையோட காதுகள் இருக்குல்ல, அதை குறிக்கிறது. கடைசியாக கீழே ஒரு முனை வருது பாருங்க, கடைசி முனை, அது இந்த ஆட்டோட தாடை பகுதி இருக்குல்ல, இதை குறிக்கிறது. ஸோ இந்த 5 முனைகளும் இந்த பர்ஃபாமெட்டோட முக அமைப்பு இருக்கு பாருங்க, அதை குறிக்கிறது. இதுக்காக தான் பிரத்யேகமாக அவங்க 5 முனை நட்சத்திரங்களை கொண்டு வந்தாங்க. And one more thing, Hollywood படம் பல பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய ஹாலிவுட் படங்களில் இந்த சிம்பிளை உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்கு, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் கூட ஒரு சில காட்சி அமைப்புகளை இந்த ஒரு சிம்பிளை பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு சாத்தானிய வழிபாட்டாளர்களோட புனிதமான குறியீடா இந்த சிம்பிள் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. 5 முனை நட்சத்திர குறியீடு அப்படின்ற சிம்பிள். இந்த சிம்பிளோட அர்த்தமா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? 3 விஷயங்களை சொல்றாங்க. அதுல மொதல் விஷயம், நீங்க ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்களே, அந்த கலாச்சாரத்தோட அடிப்படையை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க மறுபரிசீலனை பண்ணீங்கன்னா நம்ம கலாச்சாரத்துல தப்பு இருக்கா இல்லைன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துடும். தெரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கு இருக்க ஒரே ஒரு கடவுள் சாத்தான் தான் அப்படின்னு தேடி வருவீங்களே, அதை தான் இந்த அடையாள குறியீடோட மொதல் அர்த்தமா அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கலாச்சாரம் சார்ந்திருக்க ஆதாரங்கள் இருக்குல்ல, அதை சரிபார்க்க சொல்றாங்க. மூணாவது அர்த்தம், சரிபார்க்கப்பட்ட ஆதாரத்தை நீங்க மதிப்பீடு செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்துடும். தெளிவு பிறந்ததுக்கப்புறம் இந்த குறியீடை ஏந்திக்கிட்டு சாத்தான் கிட்ட வந்து ஐக்கியமாயிடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஒரே ஒரு பென்டகிராம் சிம்பிளுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஒருத்தரை கொன்னா சாத்தான் சந்தோஷப்படுவான், அவன் எனக்கு கேட்கறது எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பான் நம்புறது இருக்குல்ல, கேடுகட்ட முட்டாள்தனம். கடவுள்கிட்ட கேட்கறதே பெருசாக நடக்க மாட்டேதுன்னு இருக்கப்ப சாத்தான் என்னங்க நடத்தி வைக்க போறான்? ஒருத்தரை கொன்னுட்டீங்கன்னா உங்களுக்கு வேற கிரகம்லாம் கிடைக்காது, சிறைக்கு தான் போகணும், கம்பிக்கு பின்னாடி தான் இருக்கணும், கம்பி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்குங்க. மூட நம்பிக்கை எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்குன்றதை தோல் உரிக்க தான் இந்த கான்டென்ட்டை இவ்வளோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுத மக்களே. சொன்ன விஷயம் எடுத்து யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.